வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Indian Hotels Company. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் கூட இதை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால கொஞ்சம் அட்வான்ஸ் பண்ணி இப்போ பேசுறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 862ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 766ங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ வேல்யூவேஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். எப்ப இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ டிக்ரீஸ் ஆகுதோ அப்ப கொஞ்சம் கரெக்ஷன் பெருசா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே மாதிரி பீட்டா ஸ்கோர் 1.37ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டை குவார்டர்லியில நம்ம பார்க்கும்போது அப்ராக்சிமேட்டா ஒரு 15%க்கான க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. குவார்டர்லியில இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் இல்லை. அதே சமயத்தில் ஆனுவலைஸ்டா வரும்போது ஒரு 12 to 13% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு ரெவென்யூ பார்க்குறாங்க. ஆனுவலைஸ்டா இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் வந்து 8ல இருந்து 8.1% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். ரெவென்யூ மிக்ஸில் ரெவென்யூ சோர்ஸ் பார்க்கும்போது ஹோட்டலிங்கில் வந்து 85.90%, கிட்டத்தட்ட 86% ஹோட்டலிங்ல இருந்தும் கிட்டத்தட்ட 14% வந்து பார்த்தோம்னா ஏர் கேட்டரிங்ல இருந்தும் இவங்களுக்கு ரெவென்யூ சோர்ஸ் கிடைக்குது. இதே லெவலில் தான் நமக்கு வந்து ப்ராஃபிட்டும் நெட் ப்ராஃபிட்டும் ஷேர் ஆகுது, ப்ராஃபிட்டும் ஷேர் ஆகுது. ஆனுவலைஸ்டா பார்க்கும்போது ஹோட்டலிங்ல வந்து 91% ஏர் கேட்டரிங்ல வந்து 8.6%க்கு மேல 9% இவங்களுக்கு வந்து ரெவென்யூ சோர்சஸா இருக்கு. போன வருஷம் இருந்திருக்கு. அதே மாதிரிதான பெர்சன்டேஜ் தான் நமக்கு வந்து ப்ராஃபிட்டுக்கும் ஷேர் ஆயிருக்கு.
இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது June 2025 June 2024. Quarterly net profit 19.3% increase ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 31.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 380 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 200 கோடி ரூபாய்க்கு மேல ப்ராஃபிட்டும் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல், கரண்ட் இபிஎஸ், கரண்ட் குவார்டரோட இபிஎஸ் லெவல் 2.1ன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் 1.6 கம்மியா எடுத்திருக்கிறாங்க. இருந்தாலும் இபிஎஸ் உடைய டிடிஎம்ங்கிறது 13.7ன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் 0.3 கூட எடுத்திருக்கிறாங்க. இதுல நமக்கு கிட்டத்தட்ட டிஸ்பிளே ஆகுறது ஒரு 14 குவார்டருக்கு டிஸ்பிளே ஆகுது. 14 குவார்டரும் இன்கிரிமெண்டல் ட்ரெண்ட்லயே இருக்கு. நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கணும். வேல்யூஷன் நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் இது. இப்ப இந்த இன்கிரிமெண்டல் ட்ரெண்டில் மெயின்டைன் ஆகுற வரைக்கும் மேலேயே மெயின்டைன் ஆயிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். எப்ப இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆகுதோ, டிக்ரீஸ் ஆக ஆரம்பிக்குதோ, அப்ப இது வந்து கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய எம்எஃப்பும் சரி எஃப்ஐஎஸும் சரி இந்த குவார்டருக்கு இவங்களுக்கு வந்து ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது book value 78.4, fair price 156, current price 766, fair price current பிரைஸோட ratio 4.9ன்னு இருக்கு, ஆல்மோஸ்ட் 5. நார்மலா பிசினஸ் குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்போது நம்ம ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ வந்து 1 1.5, 2 2.5ன்னு அசியூம் பண்ணுவோம். சம்டைம்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரி குரோத் வருது அப்படின்னு சொன்னா 4, 4.5, 5 வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதையும் தாண்டி அதிரி புதிரியா குரோத் வருது அப்படின்னு சொன்னா மார்க்கெட்டர் இதை தாண்டி கூட எடுத்துட்டு போவாங்க. ஆனா இப்ப நம்ம இந்த இடத்துல பாக்குறது இது expensive valuation. Already PE and பிபியும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனா இருக்கு. இந்த இடத்துல நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்க வேண்டியது இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் இன்கிரிமெண்டல் ட்ரெண்ட்ல இல்லாமல் டிக்ரீஸ் ஆக ஆரம்பிக்குதோ, ஸ்டாக்னேட் ஆக ஆரம்பிக்குதோ, கொஞ்சம் பெரிய லெவல்ல கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய இபிஎஸ் உடைய டிடிஎத்தை அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 13.8, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 3.45. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறதோட கம்பேர் பண்றோம். எக்ஸிட் ஆக போறது 3.9, அதை காட்டிலும் ஆவரேஜ் கிட்டத்தட்ட ஒரு 0.4 கம்மியா இருக்கு.
அதனால இவங்க ப்ரீவியஸ் குவார்டரோடைய ஹைட்டை மேல உடைப்பாங்களான்னா அது சந்தேகம். அதே சமயத்துல Q1 காட்டிலும் 1 ரூபா 30 பைசா கூட இருக்கிறாங்க. அதனால ப்ரீவியஸ் குவார்டருடைய பாட்டமை உடைப்பாங்களான்னா அதுவும் கொஞ்சம் சந்தேகம். அப்ப இந்த அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்குமோ இல்ல அதை ஒட்டியான காலகட்டங்கள்ல இந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே சமயத்துல இப்ப இவங்க அடுத்த குவார்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் இந்த ஆவரேஜ் எஸ்டிமேட்டடையே எடுத்தாங்கன்னா இபிஎஸ் ஓட டிடிஎம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இது ஆக்சுவல் ரிசல்ட்டை ஒட்டியோ இல்லாட்டி ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு இந்த மாதிரி குறையுது அப்படின்னு சொன்னா கரெக்ஷன் லீட் எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்ப ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னாக்க இவங்க 3.9க்கும் மேல இவங்க வந்து, அதாவது 4க்கு மேல இவங்க வந்து ஆக்சுவல் ரிசல்ட் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா மேல ஹைட்டை உடைச்சு அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போதைக்கு ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட் அண்ட் லோக்குள்ளேயே இது வந்து மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவலுக்கு நம்ம நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டா இருந்ததுன்னா நம்மளுடைய கால்குலேஷன்ல வரக்கூடிய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 299ல இருந்து 390, மிட் பாயிண்ட் 338. இதை தாண்டி இப்ப இவன் கிட்டத்தட்ட ஒரு 2 மடங்கு, 1.5 மடங்கு, 2 மடங்கு கூட தான் இருக்கிறாங்கிறதையும் நம்ம கருத்துல எடுத்துக்கிட்டு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்றோம். நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை வந்து நம்ம இந்த இடத்துல நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி இந்த சைடு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். அது கிட்டத்தட்ட 843ங்கிற லெவல்ல மார்க் பண்ணியிருக்கிறேன். இதோடைய லோ அப்படிங்கிறத நான் வந்து இந்த இடத்துல பார்க்குறேன். இது நமக்கு பிஎல் பிளாஸ்ட்ங்கிற ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய 689லேருந்து 723, இது இதோடைய லோங்கிற லெவலில் மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ எக்ஸ்போனன்ஷியல் ரேஞ்ச், எக்ஸ்போனன்ஷியல்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ரேஞ்ச் வந்து பாட்டமும் நம்ம டாப்பும் பார்க்கும்போது பாட்டம் வந்து 630லேருந்து 670, நமக்கு டாப்ங்கிறது R3ங்கிறது 877லேருந்து 907, இதோடைய மிட் பாயிண்ட்டுங்கிறது 747லேருந்து 773, அதுதான் இப்ப இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய இந்த பிரைஸ் ரேஞ்சஸ்ல இருந்து இதை தாண்டி மேல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்கன்னா மேல ஹைட் எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பெர்ஃபார்மன்சஸ் POWER ஆச்சுன்னா கீழே கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதோட ரேஞ்சை பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு ட்ரெண்ட் லைனை மார்க் பண்ணி வச்சுக்கிறோம். ஏன்னாக்க சப்போஸ் இவங்க மேலே எடுத்துட்டு போனா கூட எந்தெந்த லெவல்லலாம் நமக்கு ரெசிஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம இப்படி மார்க் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ நான் ட்ரெண்ட் லைனை ஆஃப் பண்ணிக்கிறேன்.
சப்போஸ் இவங்களுடைய ஆக்சுவல் ரிசல்ட், நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் அதிரி புதிரியா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணணும். அப்படி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணணும்னாக்க 3.9 தாண்டி கூட எடுக்கணும். அப்படி கூட நல்லா எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க இதோடைய பெர்ஃபார்மன்சஸ் வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை உடைச்சு R3ங்கிற இந்த ரேஞ்சை 877லேருந்து 907ஐயும் உடைச்சு மேலே போகிற அளவுக்கு இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் இருந்தது அப்படின்னு சொன்னாக்க நம்ம எதிர்பார்க்கக்கூடியது 1022ல இருந்து 1055. இது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்டெப் அப்பா இருக்கு. சப்போஸ் அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் நமக்கு வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கோ ஸ்டாக்னேட் ஆகுதோ டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கோ வருது அப்படின்னு சொன்னாக்க இந்த 689 723ங்கிறத கீழே பிரேக் பண்ணுச்சுன்னாக்க 630லேருந்து 670. சப்போஸ் பெர்ஃபார்மன்சஸ் நமக்கு ரொம்ப லோவா வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து எதிர்பார்க்கக்கூடியது 526லேருந்து 547, 434லேருந்து 454. ஸோ லோவா வந்ததுன்னா கரெக்ஷன் எந்த லெவலுக்கு வரனாலும் வரலாம், பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி. அதே மாதிரி அதெல்லாம் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க எந்த டெப்த்துக்கு வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரியான ரெசிஸ்டன்ஸையும் நம்ம பார்க்குறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.